லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.
பிரதமர் மோடி தனி விமானம் மூலம் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவிற்கு சென்றடைந்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
क्षेत्रों में द्विपक्षीय सहयोग के सभी पहलुओं पर यहां पर समीक्षा करने का अवसर है, बातचीत करने का अवसर है। प्रधानमंत्री वहां पहुंच चुके हैं। क्या कुछ कार्यक्रम रहने वाला है यहां से आगे? प्रधानमंत्री ने कहा अपने जाने से पहले वक्तव्य में कि विभिन्न क्षेत्रीय और वैश्विक मुद्दों पर दृष्टिकोण साझा करने के लिए वो बेहद उत्सुक, और तस्वीरों में हम देख रहे हैं कि बेहद शानदार स्वागत किया जा रहा है। प्रधानमंत्री नरेंद्र मोदी बाईसवें भारत रूस वार्षिक शिखर सम्मेलन में भाग लेने के लिए पहुंच चुके हैं मॉस्को।
जी, और जया, एक जानकारी ये भी देना चाहेंगे कि प्रधानमंत्री को रिसीव करने के लिए फर्स्ट डिप्टी।
हमारे संवाददाता हाँ क्षेत्रों में द्विपक्षीय सहयोग के सभी पहलुओं पर यहां पर समीक्षा करने का अवसर है, बातचीत करने का अवसर है। प्रधानमंत्री वहां पहुंच चुके हैं। क्या कुछ कार्यक्रम रहने वाला है यहां से आगे? प्रधानमंत्री ने कहा अपने जाने से पहले वक्तव्य में कि विभिन्न क्षेत्रीय और वैश्विक मुद्दों पर दृष्टिकोण साझा करने के लिए वो बेहद।
இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா. மாஸ்கோ சென்றுள்ள பிரதமர் மோடிக்கு அங்கு வரவேற்பு எவ்வாறாக உள்ளது? மேலும் அவருடைய அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் என்னவாக உள்ளது?
வணக்கம். இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் பயணமாக ரஷ்யா தலைநகர் மாஸ்கோவிற்கு சென்றிருந்தார். தனி விமானம் மூலம் சென்ற பிரதமருக்கு அங்கே த தரையிறங்கிய பிறகு உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிவப்பு கம்பளம் விரித்து அங்குள்ள முப்படைகள் சார்பில் அரசு மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகு அவர் தங்க உள்ள நட்சத்திர ஹோட்டலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி செல்ல இருக்கிறார். அங்கே உள்ள அங்கே வந்து இந்தியர்கள் ஏராளமானவர்கள் பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கிறதுக்காக காத்திருக்கிறார்கள். ஆடல் பாடல் என அங்கே வெறும் கொண்டாட்டத்திற்கு பஞ்சமில்லாத அளவிற்கு அங்கே நடைபெற்று வருகிறது. அவர்களை சந்தித்த பிறகு பிரதமர் நரேந்திர மோடி இந்த இரண்டு நாள் நடைபெற உள்ள இந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டில் இந்த உச்சி மாநாடு டெல்லியில் நடைபெற்றது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுகளில் இந்த உச்சி மாநாடு நடைபெறவில்லை. இரண்டு ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு ரஷ்யாவில் இந்த உச்சி மாநாடு ரஷ்யா தலைநகர் மாஸ்கோவில் இன்று நாளையும் நடைபெற இருக்கிறது. இந்த இரண்டு நாள் பயணத்தில் பிரதமர் அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புதினை சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறார். அப்போது இரு நாடுகளும் இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளனர். இதில் முக்கியமாக பிரதமர் நரேந்திர மோடி செல்வது, அதாவது உக்ரைன் ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு பிரதமர் நரேந்திர மோடியின் பயணம் முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து இந்த விவகாரம் தொடர்பாக வலியுறுத்தி வரும் நிலையில் இந்த இந்த பேச்சுவார்த்தையில் இது தொடர்பாகவும் பேசப்படும் என கூறப்படுகிறது. அதே போல் ரஷ்யாவிலிருந்து குறைந்த விலையில் கச்சா எண்ணெய் இந்தியாவுக்கு இறக்குமதி செய்து வருகிறது. இது வந்து இந்த வழித்தடங்கள் ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு சரக்கு கப்பல்கள் வந்து சேர்வதற்கு மும்பையிலிருந்து மூலம் வருவதால் நாற்பது நாட்கள் ஆகிறது. இதை சென்னை புதிய வழித்தடத்திலிருந்து சரக்கு கப்பலை இயக்க திட்டமிட்டு இருக்கிறது இந்தியா. அப்படி செய்யும் பட்சத்தில் இருபது நாட்களுக்குள் சரக்கு கப்பல் இந்தியா வந்தடையும். நேரமும் எரிபொருளும் கணிசமாக மிச்சமாகும். அதே போல இந்த இருதரப்பு சந்திப்பில் மருந்து பொருட்கள், ஜவுளி, மின்னணு பொருட்கள், வேளாண் கருவிகளை அதிக அளவில் ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்வது குறித்தெல்லாம் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. இந்திய ரூபாயில் வர்த்தகத்தை மேற்கொள்வது குறித்தும் ரஷ்ய அதிபர் புதினிடம் பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசனை நடத்த இருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரஷ்ய அதிபர் புதின் அவருக்கு சிறப்பு விருந்தும் கொடுக்கிறதற்கு அதிகாரப்பூர்வமாக கூறப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கு உள்ள இந்தியர்களையும் சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி பேச உள்ளார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜா.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் டூ ஜூலை பனிரெண்டு முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.